சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam கிஷ்கிந்தாஸ்பந்தம் பதினாலாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். பதிமூணுலேருந்து பதினெட்டு வரை வரிசையா ஆறு புன்னகை, ஹனுமானுக்காக Rama பூத்த புன்னகை. இப்ப காட்சி என்னன்னா, சுக்ரீவன் சொல்லிட்டான், தென் திசை தான் ராமனுக்கு இப்ப சஸ்பெக்ட். சுக்ரீவன் என்ன சொல்லிட்டான், ஹனுமான் அங்கதன் உள்ளிட்டோரெல்லாம் தென் திசை நோக்கி போகட்டும்னு சொல்லிட்டான். இப்போது Rama என்ன பண்றான், தன்னுடைய ராமநாமம் பொறித்த கணையாழி முத்திரை மோதிரம் அதை ஹனுமானுக்கு வழங்குகிறான். இதை போய் என் அடையாளம் என்று நீ சீதையிடம் காட்டு என்கிறான். அந்த அங்குளிய பிரதானம் முத்திரை மோதிரத்தை தந்தபோது Rama பூத்த புன்னகை, அதைத்தான் இந்த ஸ்லோகத்திலே வர்ணித்திருக்கிறார் வில்லூர் சுவாமி. இங்க நிறைய பேர் கேட்பா, Rama வனவாசம்னு தானே வந்தார், அங்கங்கள் அழகு மாறி கலன் அணியாதேன்னு சொல்லி எல்லா ஆபரணங்களையும் கழட்டி வச்சுட்டு தானே வந்தார், அப்புறம் அவர் கையில மோதிரம் மட்டும் எப்படி இருக்கும், அவர் வனவாச ராமர் தானே அப்படின்னா, இதுக்கு திருமலை நம்பிகள் ராமானுஜருக்கு பதினெட்டு முறை ராமாயண காலக்ஷேபம் சாதிச்சார். அவர் மூன்று வித அர்த்தம் சொன்னாராம். ஒண்ணு என்னன்னா, Rama சர்வஜன் எல்லாம் அறிந்தவன்கிறதுனால இந்த ஒரு காரணத்துக்காக அந்த மோதிரத்தை மட்டும் தான் காட்டுக்கு எடுத்துன்னு வந்தான், இது பின்னாடி நடக்கும்னு தெரியும் கொண்டு வந்தான். இது முதல் விளக்கம். ரெண்டாவது விளக்கம் என்னன்னா, அது ராமனுடைய மோதிரம் இல்ல, சீத்தையின் மோதிரம் அது. ஏன்னா ராமநாமம் பொறித்த மோதிரத்தை சீத்தை தான் கையில போட்டுருப்பாளாம். அவள் அந்த மோதிரத்தோடையே காட்டுக்கு வந்துட்டா. காட்டுல இருக்கும்போது ஒரு நாள் சீத்தை மீது உள்ள அன்பாலே கொஞ்சம் உன் மோதிரத்தை கொடு நான் போட்டுக்கிறேன் Rama போட்டுட்டு இருந்தான். அந்த நேரம் பார்த்து ராவணன் சீத்தையை அபகரித்து சென்று விட்டான் என்று ரெண்டாவது விளக்கம் கொடுக்கிறார். மூணாவதா ஒரு சூப்பர் விளக்கம் கொடுத்தார். அது என்னன்னா, இது மாமனார் போட்ட மோதிரம், மாமனார் ஜனகன் சீதா கல்யாணத்தின் போது ராமனுக்கு போட்ட மோதிரம். அதனால என்னதான் வனவாசம்னு வந்தாலும் மாமனார் போட்ட மோதிரத்தை இவர் கழட்டி வச்சுட்டா சீத்தை கோச்சுப்பாளோன்னு சொல்லி அந்த மோதிரத்தோடையே இவர் காட்டுக்கு வந்துட்டார். இது மூன்றாவது விளக்கம். இப்படி மூணு விதமா சொல்றா. ஆக மொத்தம் அந்த கணையாழி ராமநாமம் பொறித்த முத்திரை மோதிரம், அதை ஹனுமான்ட்ட கொடுத்த போது Rama பூத்த புன்னகை. ஹனுமானையும் சேவிச்சுக்கோங்கோ. உள்ள திரையிலே காட்சி, தன் மோதிரத்தை கணையாழியை Rama ஹனுமான்ட்ட கொடுக்கிறான். தொலைக்காட்சி திரையிலே ஸ்லோகத்தை சேவித்துக் கொள்ளலாம். தத்வா மாருத நந்தனஸ்ய கரயோஹோ ரத்னாங்குலீயம் சுபம் திருஷ்ட்வா தஸ்ய நதஸ்ய மஸ்தகதலம் சீதா திருஷோராஸ்பதம் என் மந்தஸ்மிதம் ஆததானச பவான் தன்மங்கலம் மத்புரஹ பூயோ தர்ஷயதி ஸ்வயைவ தயையா தாதிருக்ஷயாமேயயா. Rama, தத்வா மாருதநந்தனஸ்ய கரயோகோ, வாயுபுத்திரனான ஹனுமானுடைய கரங்களிலே ரத்னாங்குலியம் சுபம், ரத்னம் பொறித்த ராமநாமம் பொறித்த அந்த அழகான மோதிரத்தை நீ கொடுத்தாய். கொடுத்துட்டு திருட்வா தஸ்ய நதஸ்ய மஸ்தகதலம், அப்போ ஹனுமான் அந்த மோதிரத்தை வாங்கினார், கண்ணில் ஊத்திண்டார். Rama, ஹனுமான் உன்னை இப்படி குனிஞ்சு சேவிச்சார். அப்படி ஹனுமான் குனிந்து சேவித்தவாறே மஸ்தக தலம், ஹனுமானுடைய உச்சந்தலையை Rama நீ கட்டாட்சித்தாய். கட்டாட்சிச்சுட்டு என்ன நினைச்சானா, சீதா திருஷோராஸ்பதம், இதே உச்சந்தலையத்தானே சீத்தையும் கட்டாட்சம் பண்ண போறா, அப்போ சீத்தை எந்த உச்சந்தலைய பார்க்க போறாளோ இப்பவே நான் பார்த்துட்டேன்னு Rama ஆனந்தப்பட்டானோ. ஏன்னா இதே ஹனுமான் இதே பக்தியோடு சீத்தை முன்னாடி போவார். ராமன்ட்ட எப்படி பணிவோடு மோதிரத்தை வாங்கிண்டாரோ அதே போல பணிவோடு குனிஞ்சு சீத்தையிட்ட அந்த மோதிரத்தை கொடுப்பார். அப்போ ராமனுடைய கண்களால் கட்டாட்சம் பெற்ற அந்த ஹனுமானுடைய உச்சந்தலை என்பது சீத்தையின் திருக்கண்களாலும் அதே கட்டாட்சத்தை பெற போறது இல்லையா? அதனால Rama என்ன நினைச்சானா, நான் அடுத்து சீத்தையை பார்க்க போறேன், அதுக்கு முன்னோட்டமா நான் பார்த்த இதே உச்சந்தலையை சீதையும் இப்போது பார்க்க போகிறாள் என்று நினைத்து என் மந்தஸ்மிதம் ஆததானச பவான், Rama அப்போது நீ ஒரு புன்னகை செய்தாயே, தன் மங்களம் மத்புரகா, மங்களம் உண்டாக்கக்கூடிய மங்களகரமான அந்த புன்னகை, அதைத்தான் அடியேனுடைய கண்ணெதிரிலே பூயோ தர்ஷயதி ஸ்வயைவ தயையா தாதிருக்ஷயா மேயையா, அந்த ஹனுமானிடம் காட்டிய அதே கருணையோடு எங்களையும் நீ கடாட்சிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த புன்னகையை, ஹனுமானுடைய உச்சந்தலையை பார்த்து நீ பூத்த புன்னகையை இப்போது எங்களுக்கும் காட்டிக்கொண்டு நீ எழுந்தருளி இருக்கிறாய் என்பது ஸ்லோகத்தின் கருத்து. அப்போ திரண்ட பொருள் என்னன்னா, ஹனுமானிடம் Rama நீ முத்திரை மோதிரத்தை கொடுத்தாய், அவர் பணிந்து வாங்கிக்கிறார், குனிஞ்சு வாங்கிக்கிறார். அப்ப அவருடைய உச்சந்தலையை பார்த்தாய், இதே தலையை சீதையும் கட்டாட்சம் பண்ண போறாளே என்று நீ நினைத்தாய், அதை நினைத்து நீ புன்னகை செய்தாய் என்பது கருத்து. இப்போ இந்த புன்னகைக்கு காரணம் என்னன்னா, சீத்தை அடுத்து எந்த உச்சந்தலைய பார்க்க போறாளோ அதை நான் இப்ப பார்த்துட்டேனேன்னு ராமனுக்கு ஆனந்தமா. ஏன்னா தாயார் இந்த உச்சந்தலைய கட்டாட்சம் பண்ணான்னா, பொதுவா நாமெல்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த தலையெழுத்து தலையெழுத்துன்னு ஒண்ணு சொல்றோம். சீத்தையின் கட்டாட்சம் பட்டுடுத்துன்னா அந்த தலையெழுத்தே வசந்த எழுத்தா ஆயிடுமே, அதனால அது கிடைக்க போறது, இப்பவே நான் ஒரு தடவை பார்த்துடுறேன்னு Rama அந்த தலையை பார்க்கிறான். இது புன்னகைக்கான காரணம். அது அந்த சந்தோஷம். அடுத்து சீத்தை இதை பார்க்க போறா, நான் முன்னாடி பார்த்துட்டேன், அந்த சந்தோஷத்தால் புன்னகை. ரெண்டு, இது நமக்கு உணர்த்தும் செய்தி என்னன்னா, பெருமாளுடைய கட்டாட்சத்தை விட தாயாரின் கட்டாட்சத்துக்கு ஏற்றம் அதிகம். என்னத்தான் Rama கட்டாட்சம் பண்ணாலும் சீதையின் கட்டாட்சம் போல் வராது. அதனாலதானே பராசர பட்டர் ஸ்ரீரங்கம் நம்பெருமாளை பார்த்து சொன்னாராம், நீ எல்லாம் தாயார் அலங்காரம் பண்ணிக்கலாம், நாச்சியார் விழி விழிக்க உண்ணாது, எங்க தாயாருடைய கருணை நிறைந்த கண்கள் மட்டும் பெருமாளுக்கு வராது. அப்போ அந்த கண்ணால கட்டாட்சம் பெறப்போகிறார். அப்போ பெருமாளின் அருட்பார்வையை விட தாயாரோட அருட்பார்வை வசதி. அதுதான் செய்தி.
மூன்று, இதை ரசிப்போருக்கு என்ன பலன்னா அந்த லக்ஷ்மி கட்டாட்சம், பிராட்டியின் அருட்பார்வை இதை சொல்றவா அத்தனை பேருக்கும் கிடைக்கும். வாங்க ஸ்லோகத்தை சேவிப்போம். தத்வா மாருத நந்தனஸ்ய கரயோஹோ ரத்னாங்குலீயம் சுபம் திருஷ்ட்வா தஸ்ய நதஸ்ய மஸ்தகதலம் சீதா திருஷோராஸ்பதம் என் மந்தஸ்மிதம் ஆததானச பவான் தன்மங்கலம் மத்புரஹா பூயோ தர்ஷயதி ஸ்வயைவ தயையா தாதிருக்ஷயா மேயையா என்று சொல்வோம். லக்ஷ்மி கட்டாட்சத்தாலே எல்லா மங்களங்களும் நிறையும். நன்றி, வணக்கம்.